Tamil பேசும் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்களோட Android Smartphone use பண்ணி நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸையும் நோட்ஸையும் ஈஸியாக எப்படி ஸ்கேன் பண்ணிக்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லா வாட்டியும் நம்ம ஒவ்வொரு டாக்குமெண்ட்டையும் ஜெராக்ஸ் எடுக்க முடியாது. அப்படி ஜெராக்ஸ் எடுத்து வைக்கிற document நம்மக்கிட்ட சேஃபாக இருக்குமா இல்லையான்றது தெரியாது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நம்மக்கிட்ட இருக்கிற Android Smartphoneலேயே நம்மளோட டாக்குமெண்ட்ஸையும் நம்மக்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன நோட்ஸ் அந்த மாதிரி ஹிண்ட்ஸ் எடுத்திருக்க பேப்பரையும் வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிட்டால் எவ்வளோ நல்லாயிருக்கும். அதுக்கு உண்டான ஆப் தான் வந்து இந்த இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி tamil டெக்குக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இந்த செட்டிங் பட்டனை கிளிக் பண்ணி சென்ட் மீ ஆல் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றதையும் கொடுத்துட்டிங்கன்னா tamil டெக்கில் நாங்கள் எப்போல்லாம் ஒரு புது வீடியோவை அப்லோட் பண்ணுறோமோ அது உடனுக்குடன் உங்கள் இன்பாக்ஸில் வந்து சேர்ந்துடும். நீங்கள் இலவசமாக online shopping, computer, gadgets, internet, technology tutorials, tips and tricks தெரிஞ்சுக்கணுமா tamil டெக்குக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் Android Smartphoneல் ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிடுங்க. ப்ளே ஸ்டோரில் cam scanner அப்படின்றத சிஎஸ் அப்படின்னு டைப் பண்ணிங்கனாவே ஃபஸ்ட்டு வர்ற ஆப் அதுதான் இருக்கும். கிளிக் பண்ணுங்கள், கேம் ஸ்கேனரோட ஆப் ஓப்பன் ஆகிடும். ஸோ அந்த கேம் ஸ்கேனரோட ஆப்போட லோகோ இதுதான். ஸோ இந்த லோகோவை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி என்னோடய ஸ்மார்ட் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இன்ஸ்டால் பண்ண ஆப்பை ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி லோகோவோட வரும். ஸோ இதுதான் அதோட இனிஷியல் வியூ. ஸோ இந்த வியூவில் பார்த்தீங்கன்னா என்னோடய டாக்குமெண்ட்ஸ் பல டாக்குமெண்ட்ஸ் நான் ஆல்ரெடி ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கேன். பேங்க் டாக்குமெண்ட்லேருந்து என்னோடய ஆதார் கார்டுலேருந்து எல்லாத்தையுமே. ஸோ இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிளான வழி. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கேமரா ஆப் இங்கே கொடுத்துருப்பாங்க. அந்த கேமரா ஆப் மேலே நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களோட மொபைலில் கேமரா ஓப்பன் ஆகிடும். அந்த கேமரா ஓப்பன் ஆன உடனே நீங்கள் எந்த டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த document மேலே வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா போதும். அது எப்படின்னு நான் இப்போ காமிக்கிறேன். ஸோ எனக்கு இப்போ இந்த document தான் நான் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா அந்த document மேலே வச்சுருங்க. எந்த அளவுக்கு மேலே வச்சு நீங்கள் ஃபோட்டோ கிளிக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மேலே வச்சு ஃபோட்டோ கிளிக் பண்ணுங்கள். இந்த ஃபோட்டோ வந்த உடனே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த ஃபோட்டோ கிளியராக வந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளஸ் நீங்கள் இன்னொன்று முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா இதோட கார்னர்ஸ் எல்லாம் கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கா அப்படின்னு பாருங்கள். அப்படி இல்லாட்டி நீங்கள் இந்த பாயிண்ட்டை கிளிக் பண்ணி இப்படி ட்ராக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து அதோட இமேஜும் தெரியும். ஸோ அந்த இமேஜை பார்த்து இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே இருக்கிற நீங்கள் எங்கே எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்றத பாயிண்ட்டை பார்த்து கரெக்டாக அந்த கார்னரில் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா அதோட கார்னர்ஸ் எல்லாம் கரெக்டாக மேட்ச் ஆகிடும். மேட்ச் ஆன உடனே ஓகே கொடுங்க. ஸோ இப்போ அந்த பர்ஃபெக்ட் இமேஜ் வந்து உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி ஒரு அழகான காப்பியாக வந்து உங்களோட ஃபோனில் சேவ் ஆகிறதுக்கு தயாராகிடுச்சு. ஜஸ்ட் இந்த டிக் மார்க்கை கொடுத்தீங்கன்னா போதும்.
அது ஆல்ரெடி வந்து பர்ஃபெக்டாக ஸ்கேன் ஆகிருக்கும். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. ஸோ இதுதான் வந்து நம்ம ஸ்கேன் பண்ண அந்த பேஜ். பேப்பரில் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும் அந்த கேமராவில். பட் ஒரு ஸ்கேன் பண்ண உடனே அது எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். ஒரு பர்ஃபெக்டாக ஒரு பேப்பரை நம்ம கம்ப்யூட்டரில் கொடுத்து ஸ்கேன் பண்ணுற அளவுக்கு அது பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ ஸ்கேன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை ஈஸியாகவே ஷேர் பண்ணிக்கலாம். பிடிஎஃப் ஃபைலாக உங்கள் ஃப்ரெண்டுக்கு மெயிலும் அனுப்பலாம், உங்கள் கூகுள் டிரைவில் ஷேர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஜேபிஜியாக வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். இது ஒரு எளிய மெத்தட். இந்த ஆப்பை யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எளிய முறையில் ஸ்கேன் பண்ணி ஈஸியாக வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு மிகச்சிறந்த ஆப். இந்த ஆப்பை நீங்கள் பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி கொடுங்க, அவங்களும் யூஸ் பண்ணட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நம்புறேன். அப்படி பிடித்திருந்தால் கீழே இருக்கிற லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். tamil டெக்குக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது முற்றிலும் இலவசம். மேலும் பல டெக்னாலஜிக்கல் வீடியோஸ் உங்களுக்கு இலவசமாக காத்திருக்கு. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க tamil, வளர்க டெக்னாலஜி.